Chanakyaவின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு the music academy, Royapettah, Chennai.
இன்றைய தினம் கோவை மாவட்ட காவல்துறை சைபர் டீம், சோஷியல் மீடியா டீம்னால ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று கண்டறியப்பட்டது. பேசிக்கலி நார்த் இந்தியன்ஸ் வந்து குழந்தைங்களை கடத்துகிற ஒரு பிளானில் வந்து நம்ம ஏரியா பெரியநாயக்கம்பாளையம், மேட்டுப்பாளையம் லைக் முனிசிபாலிட்டிக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தியான ஒரு செய்தி. மேலும் அந்த செய்தியில் வந்து 2 பேரை காவல்துறை பிடித்து காவல்துறை ஆக்ஷன் எடுத்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் தான் பரவுது. அது தவிர ஒரு 10-12 பேர் மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டிக்குள்ளே நுழைஞ்சு இந்த காரியத்துக்காகவே வந்த மாதிரி சொல்கிறாங்க. இது கோவை மாவட்ட காவல்துறை வழியாக 100% சொல்ல முடியும், முழுக்க முழுக்க வதந்தி தான் அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் எதுவுமே ரிப்போர்ட்டும் ஆகலை நம்ம டிஸ்ட்ரிக்டோட ஹோல் லிமிட்டில். குழந்தை கடத்துவதற்கான ஒரு கேசஸ் இதற்கு ரிப்போர்ட் ஆனதே கிடையாது as such. So மக்கள் இதை நம்ப வேண்டாம் அப்படின்றது எங்களோட ஒரு ரெக்வஸ்ட். அதே மாதிரி வட மாநில தொழிலாளர்கள் நம்ம டிஸ்ட்ரிக்டில் பர்டிகுலர்லி இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் வட மாநிலத்துலேருந்து நிறைய தொழிலாளர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. அது தேவையில்லாமல் அவங்க லோக்கலில் அவங்க ஊர் மக்களுக்கும் அவங்களுக்கும் நடுவில் ஒரு மனஸ்தாபம் கிரியேட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக எடுக்கப்பட்ட வதந்தி மாதிரி தான் இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட நாங்கள் ஜென்ரலாக சொல்கிறது, இந்த வதந்தியை நம்ப வேண்டாம். யாருமே அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோடையோ யாருமே நம்ம லொக்காலிட்டிக்குள்ளே வருதுன்றது கிடையாது. அனைத்து விதத்திலும் காவல்துறை சைட்லேருந்து பாதுகாப்பு எல்லா இடத்துலையுமே இருக்குது நமக்கு. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் எதுவுமே ரிப்போர்ட் ஆனதும் கிடையாது. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு பொய் செய்தி. இந்த செய்தி எந்த குரூப்பில் ஃபர்ஸ்ட் ஒரிஜினேட் ஆனதுன்றது இப்போதைக்கு இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வந்திருக்கு. அந்த குரூப் அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், யார் அந்த செய்தியை பதிவு பண்ணது அப்படின்றது. மேலும் அவங்க மேலே யார் இந்த மாதிரி பொய்யான செய்திகளை பதிவு பண்ணுவாங்க மேலே கண்டிப்பாக சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும். IPC 505 அடியிலும் சரி, IT act அடியிலும் சரி, ஆக்ஷன் கண்டிப்பாக எடுக்கப்படும் நமக்கு.
Coimbatore லேருந்து இது ஜெனரேட் ஆகிருக்கிற மாதிரி.
இப்போ அதுதான் ஃபர்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எந்த ஏரியாவில் யார் ஜென்ரேட் பண்ணாங்க அப்படின்னு. இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு ஐடியா வரும் எங்கே இது ஒரிஜினேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
எலெக்ஷன் டைம்ல இந்த நார்த் இந்தியன்ஸ்க்கு நமக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி.
இல்லை அப்படின்னு இல்லை, ஆக்சுவலி இது ஒரு கடந்த ஒரு 15-20 நாளாகவே வெவ்வேறு மாவட்டத்தில் வேறு வேறு டைமில் இந்த மாதிரி சிமிலர் வதந்திகள் ஸ்டார்ட் பண்ணி லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனால் அது ஃபுல்லாக கர்வ் பண்ணப்பட்டது. லைக் அரியலூரில் இந்த மாதிரி ஒரு சடனாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க, கிருஷ்ணகிரியில் இதே மாதிரி ஒன்று சடனாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்னு இந்த ப்ரெஸ் மீட் நாங்கள் வைக்கிறதுக்கு காரணமே மக்கள் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறது தான். இதை வந்து நம்ப வேண்டாம். இந்த மாதிரி வதந்தி இன்கேஸ் உங்கள் காதுகளுக்கு வந்தாலுமே நம்ப வேண்டாம். கிளாரிட்டி வேணும்னா 100 கால் பண்ணால் நாங்களே எங்களோட கண்ட்ரோல் ரூம்லேயே டேரெக்டாக தகவல் சொல்லுவோம் நாங்கள், இருக்குதா இல்லையான்னு. எங்கேயாவது டவுட் இருக்கு உங்களுக்கு, ஆக்சுவலி என்ன டவுட் இருக்குன்னா லோக்கல் காவல் நிலையமோ இல்லை 100க்கே கால் பண்ணால் கூட போலீஸ் உடனே அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அண்ட் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சைல்டு கிராபிங் கேங்கோ இல்லை சைல்டு கிட்னாப்பிங் கேங்கோ நம்ம லிமிட்ல எங்கேயும் ஆப்ரேஷனே கிடையாது. கடந்த ஒரு 5-6 வருடங்களாகவே நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல அந்த மாதிரி ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆனதும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக அப்படிப்பட்ட சம்பவம் நடக்காது. இந்த மாதிரி வதந்திகளை நம்பி மக்களுக்குள்ள தேவையில்லாமல் சண்டைகளோ இல்லை சட்டத்தை கையில் எடுக்கிற ஒரு இடமோ கண்டிப்பாக வேண்டாம்ன்றதை நாங்கள் மக்கள்கிட்ட கேட்கறது.
கண்ணம்பாளையத்தில் 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, குழந்தை வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் பரவிட்டு ஒரு வீடியோ ஒன்று வந்தது.
அந்த வீடியோ அதுதான் சொல்கிறேன், அந்த அந்த ஆடியோ மெசேஜ் ப்ளஸ் வீடியோ. அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏரியாவில் நடந்ததே கிடையாது. கண்ணம்பாளையம் வீரபாண்டி பிரிவில் நடந்த இன்சிடென்ட்டே கிடையாது. அந்த வீடியோ வேறு ஒரு மாவட்டத்தில் வேறு ஒரு சம்பவத்துக்காக நடந்த ஒரு வீடியோவை இதோட ஜோடித்து இதுதான் நடந்துச்சு அப்படின்றாங்க. ஆக்சுவலி நம்ம பெரியநாயக்கம்பாளையம் நடந்த விஷயம் என்னன்னா, இரண்டு வடமாநில தொழிலாளர்கள் மிக்சி விற்கிறதுக்காக அந்த லோக்கல் ஏரியாவுக்கு போய் மிக்சி விற்றுருக்காங்க. அந்த டைம் லோக்கல் மக்களுக்கு டவுட் வந்த உடனே புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காங்கன்னு காவல்துறையை கூப்பிட்டுருக்காங்க. காவல்துறை விசாரிச்சு இப்போ லோக்கல் பொதுமக்கள், ஊர் தலைவர் மற்றும் அந்த ஏரியாவில் இருக்க எல்லா மக்களுக்குமே கிளியராக எடுத்து சொன்னோம், இதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆன்டிசிடென்ட்டையும் செக் பண்ணி அனுப்பிச்சு விட்டாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே அசால்ட் எதுவுமே நடக்கலை. மக்கள் அவங்கள சூழ்ந்து அடிச்சது அப்படின்றதுக்கான அடிக்கவுமே இல்லை. காவல்துறை கிட்ட சொன்னோன்னே காவல்துறை இன்டர்ஃபியர் ஆகி மக்களோட டவுட்டை அச்சத்தை கிளியர் பண்ணி அந்த வடமாநில தொழிலாளர் அவர் கரெக்டான ஒர்க் தான் பண்ணுறான்றதை என்ஷூர் பண்ணி அனுப்பிச்சு விட்ருக்கோம் நாங்கள். ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்டை வந்து தேவையில்லாமல் சித்தரிச்சு இதை ஒரு வேற ஒரு இன்சிடென்ட், இது ஒரு தனியான ஒரு சம்பவம், வீடியோ ஒரு தனி ஒரு வேற ஒரு வீடியோ, இது ரெண்டுத்தையும் இணைச்சு தவறுதான வதந்தியை பரப்பியிருக்காங்க கம்ப்ளீட்லி நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே. ஸோ அதுதான் நாங்கள் கம்பல்சரியாக பண்ணக்கூடாது அப்படின்றோம். இதை பண்ணவங்க என்ன மோட்டிவ் அப்படின்றது எங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். அதற்காக கண்டிப்பாக எஃப்ஐஆர் பதியப்படும் அண்ட் இதற்கான ஆக்ஷனும் கண்டிப்பாக எடுக்கப்படும்.
ஒரு வாரமாகவே வந்து வெவ்வேறு மாவட்டங்களில் இதே வந்து குழந்தை கடத்தல் வதந்தி வந்து பரவிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணமா?
அதுதான் சொல்கிறேன், இது ஒரு சோஷியல் மீடியாவோட பவரை மிஸ்யூஸ் பண்ணுறது தான் இது ஃபுல்லாக, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ மக்களுக்கு இந்த மாதிரி அவங்க இருக்கிற குரூப்ல ஏதாவது ஒரு செய்தி வந்தாலுமே நான் மக்கள்கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், வெரிஃபை பண்ணுங்க. எங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் இருக்குது, எங்கள் அஃபிஷியல் வாட்ஸ்அப் ஹேண்டில் இருக்குது, அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் இருக்குது. யாருக்காவது எந்த டவுட் இருந்தாலும் கேட்க யோசிக்காதீங்க. கேட்டால் காவல்துறை சைடு இருந்து உடனே கிளாரிஃபை பண்ணுவோம். இது கோவை மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஸ்டேட்டோட ஹெட்டோ லைக் தமிழ்நாடு போலீஸ்க்கான like Twitter handle, WhatsApp handle எல்லாமே இருக்குது. இன்ஃபேக்ட் தமிழ்நாடு ஸ்டேட் தலைமையிடத்தோட ஒரு தனி வாட்ஸ்அப் நம்பரே இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா காவல்துறை பற்றின எல்லா செய்திகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸ்டேட்டில் எங்கே நடந்தாலுமே அதில் மெம்பர் ஆனால் கூட ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய வரும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. ஸோ பெரியநாயக்கம்பாளையம் மக்கள் எப்படி இந்த ஒரு டவுட்டை காவல்துறை கிட்ட கேட்டு கிளியர் பண்ணி அந்த ரெண்டு வெளிமாநிலத்திலேருந்து வந்தவங்களையுமே சேஃபாக அவங்களோட வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சோன்ற மாதிரி எல்லா மக்களும் பண்ணோம் தான் நாங்கள் கேட்குறோம். அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் வந்த பர்டிகுலர் வீடியோ, பர்டிகுலர் ஃபோட்டோ பெரியநாயக்கம்பாளையம் லிமிட்டுக்கு சேர்ந்ததே இல்லை. அந்த இன்சிடென்ட்டுக்கு சம்மந்தமுமே கிடையாது கம்ப்ளீட்லி. அந்த வாய்ஸ் மெசேஜில் இருக்கிறதுமே ஃபர்ஸ்ட் அந்த வாய்ஸ் மெசேஜில் வீரபாண்டி பிரிவில் ரெண்டு பேர் நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஃபர்தர் கண்டினியூடாக அந்த வாய்ஸ் மெசேஜில் பார்த்தீங்கன்னா 10-12 பேர் மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டியில் நுழைஞ்சிருக்காங்கன்னு வரும். எல்லாமே பியூர்லி பொய், முழுக்க முழுக்க பொய் தான், முழுக்க முழுக்க வதந்தி தான் கம்ப்ளீட்லி. அது
சார், அந்த வாட்ஸ்அப் நம்பர் என்ன சார்? நம்பர்
இன்வெஸ்டிகேஷன் அண்டர் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது.
இல்லை சார், அதாவது அந்த பொதுமக்கள் சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கான வாட்ஸ்அப் எந்த வாட்ஸ்அப்
எங்களோட ஓன் கண்ட்ரோல் ரூம் நம்பரே இருக்குது, நீங்கள் அதுக்கே கால் பண்ணலாம். எங்களோட ஆன்டி ட்ராக் நம்பருமே கொடுத்துருக்கோம், தனி வாட்ஸ்அப் நம்பருமே கொடுத்துருக்கோம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. அதுலேயே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாக ரிப்ளை வரும், உண்மையா பொய்யா அப்படின்றது சொல்கிறதுக்கு உங்களுக்கு.
இது முழுக்க முழுக்க வதந்தியாக இருந்தாலும் விழிப்புணர்வு எந்த அளவுக்கு காவல்துறை சார்ந்த பாதுகாப்பு
அதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டே நாங்கள் வைக்கிறோம். இல்லை, அதுக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட்டே நாங்கள் வைக்கிறோம். ஸோ that இந்த நியூஸ் எங்களோட பத்திரிகை நண்பர்கள் மூலமாக எல்லா இடத்துக்கும் போகணுன்றதான் கேட்குறோம் நாங்கள். ஸோ that மக்கள் காலையில் எவ்ரி நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களும் சரி, டிவியில் நியூஸ் பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த நியூஸ் போய் சேரணும். இது ஒரு வதந்தி, இந்த வதந்தியை நம்பி நம்ம ஆக்ஷன் கையில் எடுக்க வேண்டாம். நம்மளோட குழந்தைகளுக்கு பாதிப்பு எதுவுமே கிடையாது. காவல்துறை முழுக்க முழுக்க மக்கள் பக்கத்தில் கூட தான் இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே பார்த்துக்கோம்.
இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கெல்லாம் நம்ம ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் ஒன்று பண்ணிருக்கோம். அவங்க மூலியமா இதுக்கு ஏதாச்சும் அவேர்னஸ் அவங்க மூலியமா எதுவும் பண்ண
100% அவங்க கிட்ட நாங்கள் பேசினதே அது மட்டும்தான். சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிட்ட எங்களோட நல்ல செய்திகளையும் மக்கள்கிட்ட போய் ஈஸியாக ரீச் பண்ண முடியும் அவங்களால. ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கும் 30,000 ஃபாலோவர்ஸ்னா அவங்க 30,000 குடும்பங்களுக்கு போய் சேருன்றது தான் எங்களோட நம்பிக்கை. கண்டிப்பாக அதையுமே will like leverage those efforts also.
தனி டீம் ஏதாவது இருக்குது?
கண்டிப்பாக இதுக்கு சைபர் நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் சைபர் டீம்லேருந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் யார் இதை பரப்பினாங்கன்றதை நம்ம கண்டுபிடிப்போம். ஃபார் ஷூர்.
ஏதாவது எந்த பகுதியிலிருந்து பரப்பப்பட்டது ஏதாவது தகவல்?
அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். முடிச்சதுக்கப்புறம் நாங்களே சொல்கிறோம் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு.
வட மாநிலத்தவர்களோட வந்து ஏதாவது மோதல் அப்படிங்கிறது வந்து ஏதாவது நடந்திருக்கு?
இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் நான் வந்து 2 வருடங்கள் ஆச்சு. தென்மா நம்ம ஊருக்காரங்களும் வடமாநிலம் சண்டை போட்டாங்க அப்படின்ற ஒரு இன்சிடென்ட் எங்கேயுமே கிடையாது. ஒரு கார்டியலாக ஒரு இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்டான Coimbatore இல் இவ்வளவு வெளிமாநிலத்திலிருந்து வந்து வேலை பார்ப்பவர்கள் இண்டஸ்ட்ரியை வந்து முன்னேற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம மாநிலத்தில் இருக்கிறவங்க அவங்கள கார்டியலாக அவங்க ஓன் இடத்துல இருந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால இதில் எந்த டிஸ்பியூட்டுமே கிடையாது. ரெண்டு குரூப்புக்கு நடுவுலையுமே கார்டியலான ஒரு ரிலேஷன் தான் எல்லா இடத்துலையுமே போய்கிட்டு இருக்கு. Thank you.
எலெக்ஷனை முன்னிட்டு சோசியல் மீடியாலாம் வாட்ச் பண்ற மாதிரி ஏதாவது
என்னங்க?
எலெக்ஷன் ப்ரிப்பேர்ட்னஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
எலெக்ஷன்
எலெக்ஷன் ப்ரிப்பேர்னஸ் நம்ம முழுக்க முழுக்க ஆயத்தமாக தான் இருக்கும். அதற்கான ஸ்ட்ரென்த் எங்கெங்க தேவை, வல்னரபிள் பூத் எங்க, அதற்கான வல்னரபிலிட்டி மேப்பிங் தனியாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ஃபைனலைஸ் இந்த மேப்பிங் முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபைனல் ஆகும் இவ்வளோ இந்தந்த இடங்கள்லாம் வல்னரபிள் போலிங் பூத் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக ஃப்ரீ அண்ட் ஃபேராக எலெக்ஷனை இது பண்ணி தைரியமாக அவங்களோட ஓட்டு அளிக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். கண்டிப்பாக அது கண்டினியூ ஆகும்.
சென்சிட்டிவ் பிளேசஸ் ஐடென்டிஃபை பண்ணி
அதற்கான ஆக்டிவிட்டி இருக்குது. எலெக்ஷன் மாண்புமிகு எலெக்ஷன் கமிஷனால ஒரு செட் ஆஃப் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி சென்சிட்டிவ் பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு. அது ரெவன்யூ அத்தாரிட்டி, போலீஸ் அத்தாரிட்டி இரண்டு பேரும் இணைந்து அந்த டீம் தான் ஒரு ஒரு பூத்தையும் பார்த்து இதுக்கு இது சென்சிட்டிவா இல்லையா அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அந்த ஆக்டிவிட்டி is underway, இன்னும் ஃபைனலைஸ் ஆகி முடியலை. கண்டிப்பாக முடிஞ்சோன்னே அந்த லிஸ்ட்டை பப்ளிக் ஷேரிங்காகவும் நாங்கள் பண்ணுவோம். அது முடிச்சதுக்கப்புறம் ஜாயிண்ட் ப்ரெஸ் ரிலீஸாகவே நாங்கள் கொடுக்குறோம். சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ஃபுல் வாட்ச் இருக்கும் நமக்கு. எங்களுக்கு இருக்கிற மேண்டேட்டே அதான், ஒரு ஃபேக் நியூஸ் தேவையில்லாம பரவக்கூடாது. ஒரு மக்களை அச்சுறுத்தும் வகையிலோ இல்லை அவங்களோட ஓட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற வகையிலோ இருக்கிற ஒரு ஃபால்ஸ் நியூஸோ எதுவும் பரவக்கூடாதுன்றது எங்களோட மேண்டேட். அதுக்காக தனியாக ஒரு சோஷியல் மீடியா டீம் ஹெட் குவார்ட்டர்ஸில் வேலை பார்க்குறாங்க. ஒரு சைபர் போலீஸ் ஸ்டேஷன்றது Coimbatore மாவட்டத்துலேயும் ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க இது அண்டர் வாட்ச் இருக்கும். அண்ட் ஃப்ரீ அண்ட் ஃபேராக எலெக்ஷன் நடத்துறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் கண்டிப்பாக ஏற்படுத்தப்படும். Thank you so much.
Prime minister வர்றதுனால ட்ரக் யூசேஜ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரொபகண்டா ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
Punjab west இதெல்லாம் மறுபடியும் டாக் ஆஃப் டவுன் ஆயிருக்கு.
நம்ம எந்த அளவு அதை கர்டைல் பண்ணுறது?
இல்லை, நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளாக நம்மளோட சீசர்ஸ் ஆஃப் சிந்தட்டிக் ட்ரக்ஸாகவும் இருக்கட்டும், இல்லை நம்ம கஞ்சாவும் இருக்கட்டும், ரொம்ப அதிகமாக தான் மாவட்டத்தில் இருந்திருக்கு. வித் ரெஸ்பெக்ட் டு seizure எங்கள் டிஸ்ட்ரிக்டோட என்ஃபோர்ஸ்மெண்ட் is quite high. நம்மளோட காலேஜஸ்க்குள்ள காவல்துறையோட பிரசன்ஸ் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது ஆன்டி ட்ரக் கிளப் மூலமாக. போன வருடமே பார்த்தீங்கன்னா மெத்தாம்பெட்டமினாகவும் இருக்கட்டும், இல்லை எல்எஸ்டியாகவும் இருக்கட்டும், முதல்ல சீஸ் பண்ணதுக்கு மாவட்ட காவல்துறை சைட்லேருந்து மட்டும்தான். அதுவுமே ஸ்டூடெண்ட்ஸ் அந்த சோர்ஸ் தான் நாங்கள் சீஸ் பண்ணோம். அந்த எஃபர்ட்ஸ் இன்னும் கண்டினியூ ஆகும், கண்டினியூ ஆகாமல் இருக்காது. எனிவேர் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்கோ மாணவர்கள் தைரியமாக முன் வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். எங்களோட ஓன் ட்ரக் ஆன்டி ட்ரக் கமிட்டிஸ்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு தகவல்களும் வரும். என்ஃபோர்ஸ்மெண்ட் மெக்கானிசம் திருப்பி கண்டினியூ ஆகும், இதே லெவலில் தான் கண்டினியூஷன் இருக்கும்.
பிரைம் மினிஸ்டர் ரோட் ஷோக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல்?
அது கெனாட் பி டோல்டுங்க, அது இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல எதுவுமே. அதை பற்றி கமெண்ட் பண்ணுறதும் கரெக்டாக இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். அது ஒரு ஹை செக்யூரிட்டி லெவல் ப்ரோக்ராம், அது அதை பற்றி நான் தகவல்கள் சொல்ல முடியாது. Thank you.
இந்த ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இந்த குட்கா சம்பந்தமான கூல் அப்படிங்கிறது வந்து இப்போ இருந்துட்டே தான் இருக்கு. அதிக விலைக்கும் வித்துட்டு இருக்காங்க. அது இன்னமும் இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு வேற வழி என்ன?
கூலு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குட்கா பொருட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து காவல்துறையோட ஆக்ஷன் கடந்த ஒரு 4 மாதமாகவே ரொம்ப அதிகப்படியாக தான் இருக்குது. டிசம்பர் மாதம் மட்டும் ஒரு 160 கடைகள் நம்ம சீல் பண்ணோம். ஸோ that கடைகளில் விற்கக்கூடாது, ஸ்கூல்ஸுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு. ஸோ இப்போ ஸ்கூல்ஸில் ஆக்சுவலி சிஓஸ் கிட்ட ஃபீட்பேக் எடுக்கும்போது ஸ்கூல்ஸில் புழக்கங்கள் கம்மியாக இருக்குது. ஸோ மற்ற இடங்கள்ல இப்போ நீங்கள் சொல்கிறபடி காலேஜ் கிட்ட இருக்குன்னா அதையும் விசாரிப்போம். வேற எங்கே செல்லிங் பாயிண்ட்ஸ் அவங்க மாடிஃபை பண்ணி பண்ணுறாங்கன்னா அதையும் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம் நாங்கள். We are geared up for that. அது கண்டிப்பாக எங்களுக்கு ப்ரியாரிட்டிஸ் வந்து கம்மியாகாது, கண்டிப்பாக அதுலேயும் ஆக்ஷன் எடுப்போம் நாங்கள்.
போது சின்ன சின்ன சில்லறை வியாபாரிகள் இருக்கு. அப்படிங்கும்போது ஹோல்சேல் டீலர்ஸ் யாராவது பிடிச்சிருக்காங்க?
ஹோல்சேல் டீலர்ஸ் சூலூரில் ஒரு 700 இல்லை 700 கிலோ ஒரே இடத்துலயே பிடிச்சோம் நம்ம. இல்லை 2 டன் ஆனைமலையில் பிடிச்சோம். ஹோல்சேல் டீலர்ஸையும் சேர்த்து தான் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சப்ளையர் பொள்ளாச்சி ஏரியாவில் அவர் வாங்கி சப்ளை பண்ணுறது அவரோட ஒரே வேலையே, வண்டியில் போய் கொடுக்குறது. அவருக்கு ஒரு ட்ராப் வச்சு தான் ஒரு 150 கிலோ அவர் ஒருத்தர் கேட்டு ஒரு டூ வீலரில் மட்டும் நாங்கள் பிடிச்சோம். ஸோ எங்களோட ஃபோக்கஸ் ஒன்லி ஆன் விற்கிற சிறு குறு வியாபாரிகள் மட்டும் இல்லை, எங்களுக்கு தேவையானது சிறு குறு வியாபாரிகள் யார் வந்து சொன்னாலும் கண்டிப்பாக விற்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட். ஹோல்சேலர்ஸ் அண்ட் இந்த மாதிரி மிடில்மேன் இருந்தாங்கன்னா அவங்க பற்றி டீட்டெயில்ஸும் கொடுங்க, நாங்கள் செக்யூர் பண்ணுறோம் தான். அதற்கான ஆக்டிவிட்டி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ரீசெண்டாக அரிசி கடத்தல் பிடிச்சிருந்தீங்க. இது அடுத்த கட்டமா எங்கேயாச்சும் ட்ரேஸ் பண்ணிக்கலாம் சார் அரிசி கடத்தல்?
இல்லை, I think அது சிவில் சப்ளை சிஐடி பிடிச்சாங்க. ஸோ எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா அது சேம் ஆக்டிவிட்டி அவங்க கூட சேர்ந்து கோஆர்டினேஷன் தான் நாங்கள் பண்ணுவோம். பட் அந்த சீசர் பற்றி எனக்கு கிட்ட டீட்டெயில்ஸ் இல்லை இப்போதைக்கு. Okay, thank you so much.